காட்டேரி அம்மன் உருவான கதை தெரியுமா? காட்டேரி அம்மன் பார்வதி தேவியின் வடிவமாக கருதப்படுகிறார். அவர் நகரத்தின் காவல் தெய்வமாக இருக்கிறார். காட்டேரி அம்மன் உருவான கதையை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஒரு சமயம் பரமசிவனும் பார்வதி தேவியும் தூங்கச் சென்றனர். பரமசிவன் நன்றாக தூங்கிவிட்டார். அவர் தூங்கிய பிறகு எப்போதும் கிளம்புவது போல பார்வதி தேவி கிளம்பி சென்று விட்டார். அன்று மட்டும் தற்செயலாக பரமசிவன் தூக்கத்தில் இருந்து விழித்துக் கொண்டார். பரமசிவன் சுற்றும் முற்றும் பார்த்தார். பார்வதி தேவியை காணவில்லை. அவரை தேடி பார்த்துவிட்டு பரமசிவன் மீண்டும் தூங்கிப் போனார். தனது வேலையை முடித்துக்கொண்ட பார்வதி தேவி ஒன்றும் தெரியாதது போல பரமசிவன் அருகில் வந்து படுத்துக்கொண்டார். இரவு எங்கே சென்றாய் என்று பரமசிவன் பார்வதி தேவியிடம் கேட்க, எனக்கு தூக்கம் வரவில்லை, அதனால் உலாவி விட்டு வந்தேன் என்றார். அதற்கு மேல் பரமசிவன் எதுவும் கேட்கவில்லை. மறுநாள் இரவு பரமசிவனுக்கு தூக்கம் வரவில்லை. நடு இரவில் பார்வதி தேவி வழக்கம் போல் கிளம்பினாள். அவளுக்கு தெரியாமல் பரமசிவன் அவளை பின்தொடர்ந்து சென்றார். பார்வதி தேவி சுடுகாட்டிற்குச் சென்று விகாரமான உருவம் எடுத்து அங்கிருக்கும் பிணங்களை எடுத்துச் சாப்பிட்டாள். இதை பார்த்த சிவபெருமான் அதிர்ச்சி அடைந்தார். இதற்காகத்தான் பார்வதி தேவி தினமும் வருகிறார் என்பதை உறுதி செய்து கொண்டு வீடு திரும்பினார். பார்வதி தேவியின் இந்த செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஒரு திட்டம் போட்டார் சிவபெருமான். பார்வதி தேவி செல்லும் சுடுகாட்டு வழியில் அகலமாகவும் ஆழமாகவும் ஒரு குழியை தோண்டினார். அதன் மீது தழைகளை போட்டு மூடிவிட்டு வந்தார். அன்றைய தினமும் நள்ளிரவு வந்தது. பார்வதி தேவி சுடுகாட்டிற்கு புறப்பட்டார். சிவபெருமானும் அவரை பின்தொடர்ந்தார். மிகவும் ஆர்வமாக சென்ற பார்வதி தேவி அங்கிருந்த குழியில் விழுந்தார். பின்னாடியே சிவபெருமான் வந்து நிற்பதை பார்த்த பார்வதி தேவி அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அதற்கு சிவபெருமான், உன்னை என்னால் அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னில் இருக்கும் ராட்சச குணத்தை விட்டுவிட்டு வந்தால் மட்டுமே உன்னை ஏற்றுக்கொள்வேன் என்று கூறினார். அப்படியே செய்கிறேன். இந்த குழியிலேயே அந்த ராட்சச குணத்தை விட்டு வருகிறேன். என்னை வணங்குபவருக்கு நான் நல்லதே செய்வேன் என்றார் பார்வதி தேவி. குழியிலிருந்து வெளியே வந்ததும் அந்த குழியை மூடினார் சிவபெருமான். இன்றும் புதையுண்ட பார்வதி தேவியின் சக்தி பூமிக்கடியில் உள்ளதாக நம்பப்படுகிறது. அந்த காட்டேரியம்மனே காவல் தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் வழிபடப்படுகிறார்.